Hi friends, நம்ம AK sixty four படத்தை பற்றின ஒன்லைன் ஸ்டோரி தான் இப்போ சோஷியல் மீடியாவில் செம்ம ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கு. Adhik Ravichandran தான் almost next A K sixty four படத்தை டைரக்ட் பண்ண போறாரு அப்படின்னு நிறையா சினிமா ட்ராக்கர்ஸ் மூலமாக வந்த நியூஸ் தான் இப்போ சோஷியல் மீடியா மத்தியில் செம்ம ட்ரெண்டிங்காகவும் போயிட்டு இருக்கு. அண்ட் நம்ம தல சார் கொடுத்த ஒரு லேட்டஸ்ட் இன்டர்வியூல என்னோட அடுத்த படம் நவம்பர் மாதம் ஸ்டார்ட் ஆக போகுது, அண்ட் அந்த படம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சம்மர்ல ரிலீஸ் ஆகிடும் அப்படின்ற மாதிரி சொன்னாரு. இது மட்டும் இல்லாம அடுத்த ஆறு வருஷத்துக்கு ஒரு ஒரு படமா தரமான படமா இறக்க போறேன், அண்ட் அதுக்கேற்ற மாதிரி எனக்கு நம்பிக்கையானவும் அண்ட் நல்ல டைரக்டர்ஸ் ப்ரொடியூசர் கிடைச்சிருக்காங்க அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருந்தாரு. அண்ட் அதுக்கேற்ற போல இப்போ A K sixty four Adhik Ravichandran தான் படம் பண்ண போறாரு. அண்ட் இந்த படத்தோட ஒன் லைன் ஸ்டோரி தூத்துக்குடியில நடக்கிற முக்கியமான நிகழ்வுகளை பத்தி தான் எடுக்க போறாரு. அண்ட் லொகேஷனும் தூத்துக்குடி அண்ட் அப்ராட் ஏரியாஸ், இந்த ரெண்டு ஏரியாஸ்ல தான் இந்த படம் ஃபுல்லா எடுக்க போறாங்க. அண்ட் தூத்துக்குடியில நம்ம தல அஜித் சார் ஒரு ரவுடி கேரக்டர் தான் நடிக்க போறாரு அப்படின்ற மாதிரியும் நியூஸ் வந்திருக்கு. அண்ட் இந்த நியூஸ் அத்தனையும் நம்மளுக்கு அட்டகாசம் வைப்பை தருது. ஸோ நம்ம ஏகே ஃபேன்ஸ் மத்தியில அட்டகாச படம் ஒரு மிகப்பெரிய ஃபேமஸான படம் அண்ட் ரொம்ப ஃபேவரட்டான படம். ஸோ அதே போல நம்ம தல அஜித் சார் அகைன் வேட்டி சட்டையில செம்ம ரவுடிசம் பண்ணார்னா சும்மா வெறித்தனமா இருக்கும். ஏகே சிக்ஸ்டி ஃபோர் மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் படம் தான். அண்ட் குட் பேட் அக்லி படத்துல கிளைமேக்ஸ்ல வந்த சேம் காஸ்டியூம், அதுல நம்ம தல அஜித் சார் முறுக்கு மீசெல்லாம் வச்சுக்கிட்டு மதுரை ஸ்டைல்ல ஒரு தாதா கெட்டப்ல இருப்பாரு. அதே அந்த கெட்டப்ல தான் இப்ப ஏகே சிக்ஸ்டி ஃபோர்ல நடிப்பாரு. ஸோ சேம் கனெக்ட்ல இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இதெல்லாம் கேட்க செம ஹாப்பியா இருக்கு. சீக்கிரமே ஏகே சிக்ஸ்டி ஃபோர் படத்தை பத்தின அனௌன்ஸ்மெண்ட் வந்தா இன்னும் வேற லெவல் ஹாப்பியா இருக்கும். சரி okay friends, A K sixty four அனௌன்ஸ்மெண்ட்டுக்கு நீங்க எவ்வளவு வெயிட் பண்றீங்கன்றத நம்ம காமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.